நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு மாத காலமாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது ராமதாஸ் அன்புமணி அவர்களுடைய கருத்து மோதல். ஒரு கட்சிக்குள்ள ஒரு கட்சியினுடைய தலைவருக்கும் அந்த கட்சியினுடைய இன்னொரு, அதாவது அவருடைய நேரடி ரத்த சொந்தம் இல்லாத இன்னொரு நபருக்கும் அந்த கட்சியில இரண்டாம் கட்ட தலைவருக்கும் சண்டை நிகழ்ந்திருக்கிறது. அப்படி பிரிவினைகள் தமிழ்நாட்டில் நிறைய நடந்திருக்கு. இப்போ சமீபத்தில் கூட வைகோ மல்லை சத்யாவுடைய மோதல், திமுகவிலே வந்து வைகோக்கும் கருணாநிதிக்குமான சண்டை, அப்புறம் ஜெயலலிதா இருக்கும்போது அதிமுகலேருந்து பிரிந்து வந்த நபர்கள் இருக்காங்க, திமுகலேருந்து பிரிஞ்சு போய் வேற கட்சி தொடங்கினவங்க இருக்காங்க. இப்படி பல அரசு கட்சி தலைவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கட்சிகள், நிறைய கட்சிகள் வந்து திமுக அதிமுகலேருந்து உருவானது தான். பாஜகலேருந்து பல கட்சி பிரிஞ்சு போயிருக்கு. இந்து மக்கள் கட்சி, இந்து தமிழர் கட்சி அப்படிலாம் கூட நிறைய கட்சி உருவாயிருக்கு. ஒரு இந்து முன்னணியிலிருந்து ஆரம்பிச்சு அது ஒரு ஐம்பது அமைப்புகள் உருவாயிருக்கும் அப்படி கருத்து முரண்களால். ஆனால் ஒரு கட்சியில அந்த கட்சியினுடைய தலைவரே அப்பா, இன்னொரு தலைவர் ரெண்டாம் கட்ட தலைவர் வந்து மகன் அப்படின்னு இருந்த இடத்துல பிளவு ஏற்பட்டு அது ரெண்டா உடையிறது, இல்லை ரெண்டா வந்து முரண்பட்டு நிற்கிறது, மாறி மாறி விமர்சனங்களை வைத்துக் கொள்வது என்பது ரொம்ப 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 அரிதினும் அரிது. ஆனால் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமான இந்த முரண் சரியாயிரும். சரியாயிருச்சுங்க. சித்திர பௌர்ணமி வந்து நிகழ்வுல ஒன்று சேர்ந்துட்டாங்க, இனி பிரச்சனை கிடையாது. அவங்களுக்குள்ள சின்ன சின்ன ஈகோ இருக்கு, அதெல்லாம் தைலாபுரம் தோட்டத்துல கூடி உட்கார்ந்து பேசி சரி பண்ணியாச்சு அப்படின்னு பலகட்ட பேச்சுவார்த்தைகள், பலகட்ட இது நடந்துச்சு. உச்சபட்சமாக கடந்த நான்கு நாளைக்கு முன்னாடி உயர்நீதிமன்ற நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் கிட்ட ஒரு வழக்கு போகுது. என்ன வழக்குன்னா, உரிமை மீட்பு பேரணி அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பேரணி நடத்துறார். இதுக்கு பாமக பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் ஒரு பொதுநல வழக்கு மாதிரி ஒரு வழக்கை போடுறாரு. வழக்கை போட்ட உடனே வழக்கு நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் போது ஆனந்த வெங்கடேஷ் வழக்கை பார்த்துட்டு ரெண்டு பேரையும் நேரில் வர சொல்லுங்க, நான் பேசி சமாதானம் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அவருடைய சேம்பருக்கு சரியா அஞ்சரை மணிக்கு சேம்பருக்கு போயிடுறாரு, நீதிமன்றத்தினுடைய வளாகத்துக்கு போயிடுறாரு. இவர் வந்து உடல்நிலை காரணம் காட்டி அவர் ஆன்லைன்ல வீடியோ காலில் ராமதாஸ் அவர் வராங்க. கிட்டத்தட்ட நாற்பது நிமிடங்கள் ரெண்டு பேர் இருக்கு, அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸ் ஐயா நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் பேச்சுவார்த்தை போயிருக்கு. நாற்பது நிமிடங்கள் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி முடிச்சுட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டு பேரும் ஈகோவுடைய உச்சத்தில் இருக்காங்க, ஈகோனால தான் இந்த சண்டை நிகழ்ந்திருக்கிறது, இதுல அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து இந்த இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்லாம் அவர் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை நான் ஏற்றுக்க மறுக்கிறேன்னு சொல்லி அவருக்கு உரிமை மீட்பு பேரணிக்கு அனுமதியை கொடுத்தாரு. நீதிபதியாலே சமாதானப்படுத்த முடியல. இந்த பக்கம் ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது நான் வந்து என் குடும்பம், எங்க அப்பா, நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் பொது வழியில் விடு விமர்சனம் பண்ண மாட்டேன், அது கூட நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு அவரை தூண்டி விடுறாங்களே ஒழிய அப்படின்னு இதுவரைக்கும் ரா ராமதாஸ் அவர்கள் குறித்து பொது வழியில அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எதுவுமே பேசலை.
அவங்க பொருளா ஒரு அவங்க அப்பாவை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா கூட பாத்தீங்களா, அப்போ ராமதாஸ் அவர்கள் சொன்னது பூரா உண்மைதான், அன்புமணி தப்பான ஆள் தான் அப்படின்னு ஒட்ட மொத்த மொத்த வீடியோவும் காத்து கொண்டிருக்கிற அந்த எலும்பு துண்டுகளுக்கு அலையக்கூடிய எல்லா நாய்களும் சேர்ந்து பேசிடும். ஆனா ராமதாஸ் அவர்கள் பையனை திட்டுறாரு. ஏன்னா பையனை திட்டுறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. பையனை திட்டுறதுக்கான உரிமை அவருக்கு எங்க இருக்கு அப்படின்னா அறைக்குள்ள இருக்கு, வீட்டுக்குள்ள இருக்கு. பொது வெளியில தன்னுடைய மகனை இப்போ வந்து ராமதாஸ் அவர்கள் ஒரு கட்சியை கட்டி கொண்டு வந்து அந்த கட்சியை திடீர்னு எங்கேயோ படிச்சுட்டு சம்பந்தமே இல்லாமல் இருந்துட்டு திடீர்னு வந்து அவருடைய வயோதிக காலத்தில் இந்த கட்சியை என்கிட்ட கூட நான் நடத்துறேன் அப்படின்னு அன்புமணி அவர்கள் சொல்லியிருந்தாருன்னா அது தவறாக இருக்கும். ஆனால் ராமதாஸ் அவர்களால் தான் அன்புமணி உருவாக்கப்படுறாரு. கிட்டத்தட்ட அன்புமணி அவர்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயது இருக்கும் போதே அவருக்கு இந்த அரசியலுக்கும் அவருக்கும் பெரிய தொடர்பே கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு காரணம் சொன்னது போல ராமதாஸ் அவர்கள் வந்து அவரை சந்திப்பதற்காக பல்வேறு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சொந்தங்கள், வன்னியர் சமூக மக்கள், பெண்கள், ஆண்கள்லாம் காத்து கிடக்கும் போது அவர் தான் தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்காரு, நீங்களுமா அப்படின்னு கேட்டுட்டு போனவர் தான் அன்புமணி. ஆனால் அந்த அன்புமணி அவர்களை தனக்கு பிறகு தன் கட்சியை வழிநடத்த ஒரு சரியான ஆள் வேணும் அப்படின்னு யார் உருவாக்குறாருன்னா ராமதாஸ் அவர்கள் தான் உருவாக்குறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலுலேயே அவர் களத்துக்கு கொண்டு வந்து அவரை மத்திய அமைச்சராக்குறாரு. பாராளுமன்றத்தில் நிப்பாட்டி மத்திய அமைச்சராக்குறார் கூட்டணியில். அன்னைக்கு வந்து திமுக, பாமக, காங்கிரஸ் கூட்டணியில மத்திய அமைச்சராக்கி, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக்கி அழகு பார்க்கிறாரு. அவர் தான் அதுதான் என் வாழ்க்கையில பண்ண பெரிய தப்புன்னு இன்னைக்கு சொல்றாரு. ஆனா சுகாதாரத்துறை அமைச்சராக்கி, அதுக்கு பிறகு மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக்கி, அதுக்கப்புறம் இளைஞரணி தலைவராக்கி, அதுக்கப்புறம் கட்சியினுடைய தலைவராகவும் ஆக்குறாரு. இப்போ இந்த இருபது ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த இருபது ஆண்டுகள்ல பாமகவுடைய வளர்ச்சியில ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு, நூறு விழுக்காடு பங்கு இருக்கு. ஆனா இந்த இருபது ஆண்டு காலத்துல அன்புமணி அவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி பாமக உச்சபட்சமாக தனித்து எந்த கட்சியும் கூட்டணி வைக்காம தனித்து தேர்தலை போட்டியிட்டு இருபத்தி மூணு லட்சம் வாக்குகளை, கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி ஐந்து புள்ளி ரெண்டு விழுக்காடு நினைக்கிறேன், இருபத்தி மூணு லட்சம் வாக்குகளை பெறுது. எல்லா இடங்களும் தோல்வியை தருவது. ஆனா தனித்து ஒரு பெரிய கேம்பெயின் கொண்டு போய் பாமகவால் தனிச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டி போட முடியும். ஒரு சில தொகுதியில கேண்டிடேட் பின்வாங்கிட்டாங்க, ஒரு இருநூத்தி முப்பது தொகுதிகளுக்கு மேல போட்டிட்டாங்க. அப்படி போட்டியிட்டு தனிச்சு பாமக நிற்க முடியும்னு சொல்லி தென் மாவட்டங்கள்லாம் தாம் பாமகவை கொண்டு போய் ஓரளவுக்கு சேர்ப்பதற்கான முயற்சி இறங்கியது. அது விமர்சனம் வந்தாலும் கூட அன்புமணியோட ரோல் பெரிய ரோல். ஏன்னா மாற்றம் முன்னேற்றம் ராமதாஸ்ன்னு போடலை, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிங்கிற பேனர் தான் கொண்டு போச்சு. அப்போ அது ராமதாஸ் அவருடைய முழு இசைவோடு தான் நடந்திருக்கு. திருப்பி திரும்பி வந்து அதிமுக கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வந்தாங்க. அதுவும் பா ராமதாஸ் அவருடைய இசைவோடு தான். இருபத்தி ஒண்ணுல திருப்பி அதிமுக கூட்டணி, அப்புறம் இருபத்தி நாலுல வந்து பாஜக கூட்டணிக்கு போனாங்க. அதுதான் என்னுடைய இசைவோடு நடக்கல, திடீர்னு அவன் ஆளை கூட்டு வந்து உட்கார வச்சுட்டான் அப்படின்னு இன்னைக்கு ராமதாஸ் சொல்றாரு. அதை அன்னைக்கே சொல்லியிருந்தா கூட அது அன்னைக்கு பேசும் பொருளா மாறி இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட காலம் கடந்துருச்சு. ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் எண்பத்தேழு வயசாயிருச்சு. இன்னொரு பத்து வருஷம் நல்லா இருக்கணும். இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளோ பத்து ஆண்டுகளோ அவர் இருந்தாலும் கூட அடுத்த கடமை இந்த கட்சியை கொண்டு போறது யாரு அப்படின்னா அன்புமணி அவர்கள் தான். அதைத்தான் ராமதாஸ் என்ன சொல்றாரு, நான் எனக்கு பிறகு அவன் தானே, அது வரைக்கும் அமைதியா இருக்கலாம்னு. அது வரைக்கும் அமைதியா இருக்கலாம்னா அப்ப அதை அந்த இடத்துல ராமதாஸ் அவர்கள் வைக்கலையே, அவரை எல்லா இடத்துக்கும் கொண்டு வந்து செயல் தலைவராக்கி தலைவராக்கி மொத்த பொறுப்பையும் கொடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு கட்சி அன்புமணிக்கிட்ட இருக்கு. பத்து விழுக்காடு கட்சிக்கு பொறுப்பாளர் தான் ராமதாஸ் அவர்கள் இருக்காங்க. வன்னியர் சமூக மக்கள் வந்து ஐயா ராமதாஸ் மேல பெரிய மதிப்பு வச்சிருக்காங்க. வன்னியர் சமூக மக்கள் இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் தனித்து நின்னாலும் கூட அவருக்கு ஒரு ஓட்டு போடுற நிலைமை இருக்குது, அதில் மாட்டுக்கிறது கிடையாது. ஆனா கட்சியா தொண்ணூறு விழுக்காடு அன்புமணி பக்கம் தான் மொத்த கட்சிக்காரன் நிற்கிறான். ஏன்னா கட்சி அவர் அவர் தான் வழிநடத்த முடியும். ஏன்னா இவருக்கு வயோதி வயதாயிருச்சு, இவர் தான் அடுத்து கொண்டு போக போறாரு, அப்புறம் அவர் கூட தான் நிக்கணும் அப்படின்னு நிற்கிறான். இதுல என்ன குழப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, ராமதாஸ் அவர்களால் பொறுப்பு போடப்பட்ட மாவட்ட செயலர் ஒரு பக்கம் இருப்பாங்க. அன்புமணி அவர்கள் வந்த பிறகு இவன் ஆக்டிவா செயல்படலை, இவன் ரொம்ப நாளாக கட்சியை வந்து குட்டிச்சோராக்கி வச்சிருக்கான், இந்த ஊர்ல இந்த மாவட்டத்தில் செயல்பாடே இல்லைன்னு சொல்லி அவனை தூக்கிட்டு புதுசாக ஒரு ஆளை போடுவார். கண்டிப்பாக எல்லா கட்சியிலும் நடக்கிறது தான். அப்படி புதுசாக போட்டிருப்பாரு போட்டிருக்காரு. இந்த புதுசாக போட்டவங்க எல்லாரும் இவர் பக்கம் நிற்கிறாங்க. இந்த பழைய ஆட்கள் இருக்காங்களா, அன்புமணியால் நீக்கப்பட்டவங்க, அன்புமணியால் தூக்கப்பட்டவங்க, இவன் வேலை செய்யலன்னு கழட்டிவிடப்பட்டவங்க, இவங்க எல்லாரும் எந்த பக்கம் நிற்கிறாங்கன்னு இப்போ நம்ம இவர் வரப்போய் தானே நம்மளை தூக்கிட்டாரு, நம்ம ஐயாவை நம்மளை போட்டு வச்சிருந்தாரு, சின்னையாவால தான் நம்ம போனோம் அப்படின்னு இந்த அன்புமணியால் புறக்கணிக்கப்பட்டவங்க, அன்புமணி அவர்களால் வந்து நிராகரிக்கப்பட்டவங்க, அன்புமணியால் வந்து கட்சியை விட்டு தூக்கப்பட்டவங்க, அன்புமணியால் மாவட்ட செயலர் பொறுப்புலேருந்து நீக்கப்பட்டவங்க எல்லாரும் மொத்தமாக இப்போ இதுதான் சாக்கு, அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை, இதில் நாம ஐயா பக்கம் நிற்கிறோங்கிற காட்டி அன்புமணியை மொத்தமாக அடித்து ஒழிக்கணுங்கிற பிளானோட ராமதாஸ் பக்கம் மொத்தமாக குமிஞ்சு நிற்கிறாங்க. ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் உண்மையிலே என்ன சண்டை என்ன தெரியுமா உங்களுக்கு? உண்மையிலே என்ன சண்டை? பணப்பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நிலப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அதெல்லாம் இல்லை. ரெண்டு பேருக்குமான சண்டை வயதான ஒரு அப்பா, அதாவது அவரே உழைச்சி ஒரு அப்பா, அவரே கஷ்டப்பட்டு ஒரு சின்ன பெட்டி கடை ஆரம்பித்து அந்த பெட்டி கடையை கொஞ்சம் ஒரு மளிகை பெரிய மளிகை கடையாக மாற்றி, அப்புறம் அதை ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக மாற்றி, அப்புறம் நாலு மாடிக்கு சொந்தமாக பில்டிங் வாங்கி எல்லாம் பண்ணிடுறாரு. அவருக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையனை கல்லாப்பட்டியில் உட்கார வைக்கிறாரு. கல்லாப்பட்டியில் உட்கார வச்சு ஒரு ஃப்ளோருக்கு இன்சார்ஜ் ஆக்குறாரு, அப்புறம் ரெண்டு ஃப்ளோருக்கு இன்சார்ஜ் ஆக்குறாரு, அப்புறம் மூணு ஃப்ளோருக்கு இன்சார்ஜ் ஆக்குறாரு, அப்புறம் மொத்த பில்டிங்கும் இன்சார்ஜ் ஆக்குறாரு. திடீர்னு அவருக்கு அவர் கூட இருந்த சக ஆட்கள், பையனோட நடவடிக்கை சரியில்லையே, நீங்கள் இருக்கும்போதே கால் மேலே கால் போட்டிருக்கான், நீங்கள் இருக்கும்போதே வந்து புது புது ப்ராடக்டை உள்ள விடுறான், நீங்கள் இருக்கும்போதே அவன் வந்து கொஞ்சம் கடையோட பேரெல்லாம் மாற்ற பார்க்குறான், என்ன கொஞ்சம் வேற மாதிரி மாறுத, பாரம்பரியம் குலையுது அப்படின்னு அவருக்கு ஏற்ற, நீங்கள் கஷ்டப்பட்டு பண்ணதீங்க, நீங்கள் வளர்த்தது பெட்டிக்கடையில் நீங்கள் வியாபாரம் பண்ணீங்க, நீங்கள் இப்போ தெரியாதா எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு, ராப்பகலாக உழைப்பீங்க, கால் நின்று நின்று காலில் வெரிகோஸ் பெயின் வந்துச்சு. அவனை பாருங்க, கோட் சூட் போட்டு உட்காந்துருக்கான், லூயிஸ் பிலிப் பேண்ட்டுங்க, டாமி போடுறாங்க, அர்மனி டிஷர்ட் போட்டுக்கிட்டு இருக்கான். நீங்கள் அப்படியா? நீங்கள் கோமணத்தை கட்டிட்டு பொட்டிக்கல்ல பொட்டக்கல்ல மடிச்சு கொடுத்தீங்க. நீங்கள் நீங்களே பாத்ரூம் கழுவுவீங்க, நீங்களே ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணுவீங்க. அவனை பாருங்க, அதுக்கு அதுக்கு ஒரு பத்து சேவஞ்சர் போட்டிருக்காரு. அவர் ரேஞ்ச் ரோவர் காரில் போயிட்டு இருக்காரு. நீங்கள் அப்படியே போனீங்க, நீங்கள் அம்பாஸ்டரில் போனீங்க, மாட்டு வண்டியில் போனீங்க, அப்படிலாம் வளர்த்தீங்க, பட்னியாக கிடந்தீங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு புரோட்டா சாப்பிட்டு சாப்பிட்டு உங்கள் வயிறே வந்து போச்சு. அவனை பாருங்க, கேஎஃப்சி சிக்கன் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்படி நாலஞ்சு பேர் ஏற்றி வரும்போது, ஆமாம்ல நம்ம ஆரம்பித்த கட்சி இது கடை, இன்னைக்கு மகன் வந்து இது ரொம்ப பண்ணுறானே. அப்புறம் மருமக ஒன்று வருவோம், அது ஒரு பக்கம் இந்த கடையில் பியூட்டி பார்லர் போடணும், கடையில் வந்து பெடிக்கூர் முடிக்கூர் போடணும் அப்படின்னு அது நிற்கும். அப்புறம் பேரம்பத்தியை வரும், அது திடீர்னு நாலஞ்சு ஐஸ்கிரீம் தூக்கிட்டு ஓடிடும். இப்படி எல்லாம் பண்ணும்போது அந்த தா அதுக்கு வந்து நான் ஆரம்பித்த கடை, இவங்க என்ன இப்படி ரொம்ப செட்டப் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த மருமக வரும்போது அவன் மாமியார் குடும்பம், அவன் சம்மந்தி, அவன் கொழுந்தேன் எல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து மொத்தமாக தின்ட்டு போவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு என்ன நம்ம கொஞ்சம் இது பண்ண முடியும். அப்போ நமக்கு இன்னொரு மக, அது மக இருந்துச்சுன்னா அது வந்து கொளுத்தி விட்டு போவோம். எனக்கு மட்டும் இல்லை, அண்ணன் மட்டும் தான் கல்லாப்பில் உட்காரணும், நான் உட்காரக்கூடாதா, ஏன் மரும மா மருமகன் உட்காரக்கூடாதா, ஏன் மாப்பிள்ளை உட்காரக்கூடாதா அப்படின்னு கேட்க முடியா. இப்படித்தான் அது கடை, இது கட்சி. அங்கே நடக்கிறது அப்படி நடந்திருக்கு. இங்கே நாம் சுயம்பு ஆரம்பிச்சது, நான் ஊர் ஊராக போய் பேசியது, நான் பல தலைவர் உருவாக்கி, நான் வந்து மரத்தை வெட்டி போட்டு போராட்டம் பண்ணி, நான் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கேட்டு, நான் வன்னியர் சங்கம் நடத்தி, நான் இடஒதுக்கீடு பிரச்சனை களத்தில் நின்று தமிழ்நாடு முழுக்க அரைஞ்சி நான் உருவாக்கின கட்சி. இன்னைக்கு பார்த்தா வந்து மருமக வரா, பேத்தி வரா, அவ வரா, இவ வராங்கும்போது அதை ஏற்றுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுறாங்க. ஐயா நீங்கள் உருவாக்கின கட்சிங்கய்யா, ஐயா பாருங்கய்யா நீங்கள் உருவாக்குனதுயா, யா யா அப்படின்னு. வயதான ஒரு மனிதனுக்கு தான் உருவாக்கிய சாம்ராஜ்யத்தில் தன்னை கேட்காம அடுத்தடுத்தவங்களாம் முடிவுகள் எடுக்கப்படுது அப்படிங்கிறத தாங்க முடியாம அவர் பெத்த மகனுக்கு எதிராகவே மாறியிருக்கார். இதுதான் யதார்த்தமாக நடந்த உண்மை. இது யாராவது சரி பண்ண முடியுமா? பிரதமர் மோடி, உச்சநீதிமன்ற நீதிபதி, ட்ரம்ப், யாரு வந்தாலும் சரியாகாது. இது உலகத்துல எல்லா அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கு. அதாவது ஒரு சாம்ராஜ்யத்தை தானா உருவாக்கி வந்த எல்லாருக்கும் இருக்கும். அந்த சாம்ராஜ்யத்தை தான் உருவாக்கி வந்தோம், அப்படி தனக்கு கட்டுப்படணும், தனக்கு கீழ்ப்படியணும். நீ இரு, நீ அப்படித்தான் இருக்கணும். நீ வந்து நான் உருவாக்கினதுடா இது, ஏய் இது ஏன் கார்ரா, இது நான் வாங்கின ஸ்கூட்டர்ரா, இது நான் கட்டின வீடுடா, இது என்னோட பழ தோட்டம்டா, இது என்னோட செல்போன்டா, இது ஏன் சட்டடா அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல, என்னோடதுடா அப்படிங்கிற அந்த அந்த தாண்மை, தன் அந்த அகந்தை, அந்த ஈகோ, அதுதாங்க பிரச்சனை. தன்னுடைய மகன் அப்படிங்கெல்லாம் தாண்டி நம்ம சாம்ராஜ்யத்தை நாம வந்து அனுபவிச்சுட்டு போகணும், இது நாம சொல்லி சொல்லி தான் ஒன்று ஒன்று நடக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஈகோ மட்டும்தான் இந்த ரெண்டு பேருக்குமான பிரச்சனைக்கான காரணம். ஆனால் இது அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி தாண்டி ஒரு கட்டத்தில் அவங்க என்ன முடிவு எடுத்துட்டாங்கன்னா, பெரிய மனுஷன், அவர் பாட்டில் என்னன்னாலும் பேசட்டும், நாம் எதுவும் பேசக்கூடாது, நாம் சின்ன ஒரு பக்கம் நிற்போம் அப்படின்னு கட்சிக்காரங்க ஒரு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு அன்புமணி பக்கம் போயிட்டாங்க. சில பேர் இப்போ பேசுறதை நிப்பாட்டாங்க, பேசவே கூடாதுங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேருடைய சண்டையை பயன்படுத்தி மொத்த பாமகவையும் காலி பண்ணணும், இதை வச்சு அன்புமணியை மொத்தமாக முடிச்சு விடணும்னு சொல்லி ஒரு சில பேருக்கு ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டு தொடர்ச்சியாக ஒரு ஊடகத்தில் தொடர்ச்சியாக நாலஞ்சு பேட்டி வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நானே பார்க்க ஆரம்பித்தேன், இது தப்பாக இருக்குது. அப்போ இதை பயன்படுத்தி ராமதாஸ் அவர்களை பேச வச்சு பேச வச்சு பேச வச்சு சின்ன பிரச்சனையை அப்படின்னு ஊதி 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 பெருசாக்கி விட்டு ராமதாஸ் ஒரு அன்புமணி ஒரு புழுகு மூட்டை, அவன் வந்து உரிமை பேரி போறானா, எதுக்கு போறான், எந்த உரிமையை மீட்க போறான், இது சாதாரணமாக ஆதங்கத்தில் சொல்றது இல்லையா? இதை எல்லாத்தையும் போட்டு பெருசாக்கி மீடியாவில் காட்டி ரெண்டு பேரும் வாழ்க்கையில சேரவே முடியாம இவரு இறந்தா அவரும் அவர் இறந்தா இவரும் போக முடியாத நிலைமைக்கு கொண்டு வந்து விடுறது தான் ஊடகத்தினுடைய வேலை. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அஜெண்டா இருக்கு. ஏன்னா ஒரு ஐந்தாறு விழுக்காடு வாக்கு இது டிஸ்டர்ப் ஆச்சுன்னா இது எதுக்கு போகும்? ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு பண்பட்ட தலைவர், ஒரு படித்த தலைவர், அது இல்லாமல் வந்து ஒரு தமிழ் பற்றாளர், தமிழ் குடிதாங்கி, தமிழ் பாதுகாப்பு இயக்கம் நடத்தியவர். அதனால அவர் மேல் நமக்கு பெரிய மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு. ஐயா ராமதாஸ் அவர்கள் நேற்று ஒரு கருத்தை பதிவு பண்ணாங்க. ஒரு கட்சி தலைவரை மதிப்பது என்பது, ஆனால் ஒரு கருத்தில் நம்ம எதிர்கருத்து வைக்கலாம். நேற்று ஒரு கருத்தை பதிவு பண்றாங்க. என்ன சொல்றேன்னா, தந்தையை மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது. பிரதமர் மோடி கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்துட்டு ஒரு கருத்தை பதிவு பண்ணாரு. ராஜராஜ சோழனை ராஜேந்திர சோழன் மிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் கங்கை கொண்ட சோழபுரத்தில் கோயிலை கட்டினான். ஏன்னா பிரம்மாண்டமா இருக்கு பெரிய கோயில், அந்த பிரம்மாண்டமான கோயிலுக்கு பக்கத்துல இன்னொரு கோயிலை கட்டிடக்கூடாது அப்படின்னால அவன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இன்னொரு கோயிலை கட்டினான். அதுவும் ராஜ அந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு இணையா அவன் கட்ட நினைக்கல, ஏன்னா தப்பா கட்டுறதை பீட் பண்ணிடக்கூடாதுன்னு நினைச்சான் அப்படின்னு சொல்லி மோடி சொன்னதாக ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க. தந்தையை தந்தையை மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவன் கோயில் கட்டினாங்கிறதுக்காக கோயில் எடுத்துக்காட்ட காட்டுறாங்க. ஆனா வரலாற்றின்படி அருண்மொழி சோழன் என்கிற ராஜராஜ சோழனை விட அரசேந்திர சோழன் என்கிற ராஜேந்திர சோழன் கடல் கடந்து முதல் கப்பல் படையை அவன் தான் நிறுவுறான். அவர் காலத்திலையும் கப்பல் படை இருந்துச்சு, கப்பல்ல வந்து யானைகளை ஏற்றிட்டு போனாங்க. ஆனா கப்பல் படையை பெருசா கட்டி இந்த கடாரம் கங்கை கொண்டான் கடாரம் வென்றான்றாங்க இல்லையா, அது ராஜேந்திர சோழன் தான். அவன் தந்தையை மிஞ்சிய தனையன் தான். அதனால தான் அவன் வந்து மலேசியா, கம்போடியா போன்ற கடாரத்தை வென்று உலகத்தின் ஐம்பத்தி நாலு நாடுகளில் தன்னுடைய புலிக்கொடியை பரவச் செய்தவன். தந்தையினுடைய வழி தோன்றலாக தந்தையை பின்தொடர்ந்து வந்து உலகம் முழுமைக்கும் கிளை பரப்பியவன் ராஜேந்திர சோழன். என்ன மாதிரி என் மகன் வரணும்னு நினைக்கிறது சாதாரண மனிதனுடைய நிலைப்பாடு. என்னை விட என் மகன் பல மடங்கு வரணும்டா அப்படின்னு நினைக்கிறது தான் பெருந்தன்மை.
புலி எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும்னு சொல்லுவாங்க. தாய்ப்புலி வந்து எட்டடி பாஞ்சா குட்டி புலி பதினாறு அடி பாயும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அப்ப தகப்பனை விட பையன் வந்து ஃபோர்ஸாக இருப்பான். அடுத்த தலைமுறை இன்னும் வீரியமாக இருக்கும், அதுக்கு அடுத்த தலைமுறை அடுத்து அதை விட வீரியமாக இருக்கும். நான் நூறு கோடிக்கு பிஸ்னஸ் பண்ணேன், என் மகன் ஆயிரம் கோடிக்கு பிஸ்னஸ் பண்ணான், என் பேரை பத்தாயிரம் கோடிக்கு பிஸ்னஸை கொண்டு போனான் அப்படின்னு நினைக்கிறது முதிர்ச்சியாக இருக்குமா? அப்படின்னு நினைக்கிறது பெருந்தன்மையாக இருக்குமா? என்னை விட என் மகன் டம்மியாக தான் இருக்கணும், என்னை விட என் பையன் நல்லா பேசக்கூடாது, என்னை விட என் பையன் நல்லா எழுதக்கூடாது, என்னை விட என் பையனோட எழுத்து நல்லா இருக்கக்கூடாது, என்னை விட என் பையன் கம்மியாக படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பெருந்தன்மையாக இருக்குமா? நான் வாழ்க்கை முழுக்க பைக்கில் போயிட்டேங்க, என் பையனாவது காரில் போகணும். நான் வாழ்க்கை முழுக்க வாடகை வீட்டில் வாழ்ந்தேன், என் பையனாவது மூணு மாடி கட்டி வாழணும். நான் கை நாட்டு தான், என் பிள்ளை காலேஜ் படிக்கணும். நான் கூலி வேலை பார்த்தேன், என் பிள்ளை டாக்டர் ஆகணும். நான் சுமதுக்குனேன், என் பிள்ளை பொறியாளர் ஆகணும். நான் கழிவுற கலவனேன், என் பிள்ளை ஆடிட்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ தாய்மார்கள் பெற்றோர்கள் இருக்காங்க. எனக்கு அரசியல் வாசம்னா என்னன்னே தெரியாதுங்க, ஆனால் என் பையன் மேடையில் ஏறி பிச்சு எறிவாங்க. எனக்கு அரசியலும் ஓட்டு போடுறாங்க, ஆனால் என் மகன் எம்எல்ஏ வானுங்க. இப்படி நினைக்கிற எத்தனையோ பெற்றோர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனா தந்தையை தனையன் மிஞ்சக்கூடாதுன்னு ஐயா ராமதாஸ் வாயில சொல்வது என்பது அவர் எப்படி ஆக்கப்பட்டிருக்காரு? அப்ப அவர் உண்மையிலே அன்புமணி அவர்கள் சொல்வது போல ராமதாஸ் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட இன்ஜெக்ட் பண்ணி இன்ஜெக்ட் பண்ணி அன்புமணி குறித்த தவறான பிம்பங்களை மொத்தமாக கட்டி மண்டைகளை ஏற்றி, எல்லா அப்பனுக்கும் பிள்ளை மேலே குறை இருக்கும், எல்லா பிள்ளைகளுக்கும் அப்பா மேலே சின்ன வருத்தம் இருக்கும். நூறு விழுக்காடு கருணாநிதியும் ஸ்டாலினும் கட்டி பிடிச்சி உருண்டு தினமும் முத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்களா? கருணாநிதி அவர்கள் இருக்கிற வரைக்கும் ஸ்டாலினை தத்தி, அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவன்கிட்ட அதிகாரம் போயிடக்கூடாதுன்னு நினைச்சாரா நினைக்கலையா? எத்தனையோ கவிஞர்கள்ட்ட, எழுத்தாளர்கள்ட்ட, பேச்சாளர்கள்ட்ட, மூத்த தலைவர்கள்ட்ட அவனுக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, அழகிரியை உருவாக்கி விடுங்கப்பான்னு கலைஞர் அவர்களே சொன்னதாக சொல்லுவாங்க. ஆனா கலைஞர் இருக்கிற வரைக்கும் அவரால் எந்திக்க முடியல. கலைஞர் தளர்ந்த பிறகு, கலைஞர் நோய்வாய்ப்பட்ட பிறகுதான் அவர் செயல் தலைவராகி, கலைஞர் மொத்தமாக தளர்ந்து சேர் காலியான பிறகுதான் அப்போ அன்னை எப்பன் ஜாவான் திண்ணையப்பன் காலியானங்கிற மாதிரி அதுக்கப்புறம் தான் ஐயா ஸ்டாலின் எந்திக்க முடிஞ்சுது. இன்னொன்று அந்த குடும்பத்தில் நடக்கிற சண்டை வெளியே வரவே வராது. ஆனால் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் சண்டையை விட பெரிய சண்டை நடந்துச்சு. சொல்லப்போனால் மூக்க அழகிரி வந்து கலைஞர் கருணாநிதியை சங்கட பிடிச்சிட்டாரு, என்னை கொலை பண்ண பார்த்தான்லாம் சொல்லி ஐயா கலைஞர் சொன்னார். அந்த அளவுக்கு ஒரு சண்டை போயிட்டு தான் இருந்துச்சு எல்லா குடும்பத்துக்குள்ளேயும். இந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், பெரிய தொழிலாக இருக்கட்டும், இப்படி தகப்பன் மகன் சண்டை வரத்தான் செய்யும். ஏங்க, ரெட்டை சகோதரராக இருக்கக்கூடிய கலாநிதிமாருக்கும் ஜெயநிதிமாருக்கும் சண்டை போட்டு சொந்த தம்பியவே அண்ணன் ஏமாத்தலையா? அம்பானி ஃபேமிலியில் சண்டை இல்லையா? திருபாய் அம்பானியோட பணங்க அனில் அம்பானி, முகேஷ் அம்பானிக்கு சண்டை இல்லையா? ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சுட்டாங்க. தனித்தனியாக பிரிஞ்சு ரெண்டு பேரும் தனித்தனி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நம்ம எல்லாருக்கும் நமக்கு அம்பானி ஃபேமிலி, ஆனால் அம்பானிக்குள்ளே ரெண்டு ஃபேமிலி இருக்குது, தனித்தனி பிரச்சனை இருக்குது. இப்படி உலகம் முழுமைக்கும் தொழில் பண்ணக்கூடிய, அரசியல் பண்ணக்கூடிய எல்லோருக்குள்ளேயும் சிக்கல் இருக்கிறது. ஆனால் அது பொதுவெளிக்கு வர்றதில்லை. ஆனால் அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்குமான சண்டையை பொதுவெளிக்கு கொண்டு வந்து இந்த கட்சியை நிர்மூலமாக்கி, பாமகவை நிர்மூலமாக்கி, அதன் மூலமாக வன்னியருடைய வாக்கை இன்னொரு கட்சி குறி வைக்குது. அது எந்த கட்சி அந்த வேலையை பார்க்குங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
எந்த கட்சி பார்க்கும்? தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமில்லாத கட்சி, தமிழர்களை வைத்து ஏய்த்த கட்சி, தமிழர்களை திராவிடம் என்று சொல்லிய ஒரு கட்சி தான் இந்த வேலையை திட்டமிட்டு பார்க்குது. அதுக்கு சில புரோக்கர்களை இறக்கி விட்டுருக்கு. தனி மனிதனுடைய ஈகோ, தனி மனிதனுடைய கோபம், தனி மனிதனுடைய அகந்தை, தனி மனிதனுடைய தாண்மை அது ஒரு சமூகத்தை பாதிக்கக்கூடாது. சந்தான ஒரு படத்துல காமெடியா சொல்லுவாரு, இங்க ராணுவத்தில் அழிஞ்சவனை விட ஆணவத்தில் அழிஞ்சவன் தான் அதிகம்னு. அந்த ஆணவம், அந்த தாண்மை எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யமா இருந்தாலும் அதை சரிச்சு விட்டுரும். வள்ளுவர் அழகா ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் ஐயா அன்புமணி அவர்களுக்கும் இதே போன்ற பலருக்கும் சொல்லிட்டு போயிருக்காரு. ஒரு பையன் எப்படி இருக்கணும், ஒரு அப்பா எப்படி இருக்கணும். தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயலுங்கிறாரு. ஒரு ஒரு பையனை வந்து ஒரு சமூகத்துல கல்வியில எல்லாத்திலும் சிறந்தவனாக உருவாக்குவதான் ஒரு அப்பாவுடைய பணி. ஒரு அப்பா வந்து ஒரு பையனுக்கு செய்ய வேண்டிய வேலை. அதே போல மகன் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய பணி என்பது மகர் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை என்னொற்றான் கொள் எனும் சொல். இவனை பெற்றெடுக்க இவங்க அப்பா என்ன தவம் பண்ணாரு, என்ன பேரு அடைஞ்சாரு, இவனை பிள்ளையா பிறதுக்கு அவர் என்ன தவம் பண்ணிருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கணுமா. அப்படித்தான் மகன் நடந்து கொள்ளணும். அந்த ரெண்டு திருக்குறளையும் அப்பாவும் பையனும் கடைபிடிச்சா எந்த பிரச்சனையும் வராது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.